DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் ஆசனவாய் வெடிப்பு, அதாவது ஆனல் ஃபிஷர் என்று சொல்வார்கள். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். உடற்சூடு முதற் காரணம், உணவு முறை அடுத்த காரணம், தூக்கமின்மை அதற்கு அடுத்த காரணம். அதே போல் நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு இது ஏற்படும். அதே போல் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த ஆனல் ஃபிஷர் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். அதே போல் உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, அதே போல் ஒரே இடத்துல அதிகமாக அதிக நேரம் உட்கார்ந்து இருக்கிறவங்க, அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பொழுதுமே குளிர்சாதன அறையிலேயே இருப்பாங்க. வீட்டிலே ஆகட்டும் அலுவலகத்திலாகட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏசியில் பார்த்தீங்கன்னா அதிகம் நேரம் வந்து செலவழிப்பாங்க. அவர்களுக்கும் இது இந்த ஆனல் ஃபிஷர் வந்து ஏற்படலாம். இதை வந்து நம்ம எளிதில் குணப்படுத்த முடியுமா? அறுவை மருத்துவம் செய்யணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தேவையில்லை. நம்ம உணவு மூலமாக கண்டிப்பாக இதை வந்து வராமல் நம்ம தடுக்க முடியும். இது உடற்சூடு தான் இதற்கு முதற் காரணம். ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்தாலும் சரி, உடல் எடை அதிகமாக இருந்தாலும் சரி, நேரம் தவறி சாப்பிட்டாலும் சரி, அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக சாப்பிட்டாலும் இதெல்லாம் வரும். இதையெல்லாம் நாம் முதல்ல சரி பண்ணி கொள்ள வேண்டும். அதே போல் உணவில் கண்டிப்பாக நீர் சத்து நிறை நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காய்கள், கீரைகள், பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் நெய் வந்து உணவில் கண்டிப்பாக இரண்டு வேளை அல்லது மூன்று வேளையுமே நம்ம அந்த நெய் வந்து பயன்படுத்தினா அந்த ஆசனவாய் சூட்டை, ஆசனவாய் வெடிப்பு வந்து வராமல் நம்ம தடுக்க முடியும். அதே போல் தினசரி ஆமணக்கு எண்ணெய், நம்ம இரவில் படுக்கும் பொழுது ஆமணக்கு எண்ணெய் வந்து அந்த ஆசன வாயில் சுற்றி நம்ம தடவிக்கலாம். அதே போல் நம்மளுடைய தொப்புளில் வந்து இரவு படுக்கும் பொழுது ஒரு ஐந்து எம்எல் ஆமணக்கு எண்ணெய் எடுத்து நிறைய தடவிக்கிட்டு அதே போல் ஆசன வாயிலே நீங்கள் தடவி படுத்தீங்கன்னு சொன்னால் அந்த சூடு குறைந்து அந்த ஆசனவாய் வெடிப்பு நமக்கு வந்து ஏற்படாமல் அது நமக்கு தடுக்கும். அதே போல் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அதன் மூலமாக கூட இந்த ஆசனவாய் வெடிப்பு ஏற்படாமல் நம்ம தடுக்க முடியும். அதே போல் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கேன் அப்படிங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் நம்ம எந்திரிச்சு நம்ம என்ன பண்ணணும், நடந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உட்காரணும். அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் உட்கார்ந்துருக்கிறவங்க ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறவங்க இலவம் பஞ்சு அந்த தலையணையை உட்கார இடத்துல வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா மர ஸ்டூலை நம்ம பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் சேரில் உட்கார்றது, அதே போல் ஃபோம் மெத்தையில் உட்கார்றது, ஃபோம் மெத்தையில் படுக்கிறது, இவைகளை கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கிற தண்ணியை வந்து நிறைய பேர் குடிக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி குடித்தால் கூட ஆசனவாய் சூடு அதிகமாகி ஆசனவாய் வெடிப்பு வந்து ஏற்படும். அதனால் நம்ம உணவு முறையை வந்து கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் ரொம்ப காரமாக சாப்பிட்றது, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, அதே போல் அதிகமான மதுப்பழக்கம், அதே போல் அதிகமான புகைப்பழக்கம் இருந்தாலும் இந்த ஆசனவாய் வெடிப்பு ஏற்படும். அதனால் உணவு மூலமாக எளிதில் வந்து இதை குணப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நிறைய சத்து நிறைந்த உணவுகளை, காய்களை, கீரைகளை, பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வெண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த அமிர்த வெண்ணெய் அப்படின்னு சொல்லி சித்த மருந்து கடைகளில் அமிர்த வெண்ணெய் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொடுப்பாங்க. அந்த அமிர்த வெண்ணெயை வாங்கி அந்த ஆசனவாய் வெடிப்பு இருக்கிற இடத்துல நம்ம தொடர்ந்து நம்ம தடவணும். அதே போல் ஆமணக்கெண்ணெயை இரவு படுக்கும் பொழுது ஐந்துலேருந்து பத்து எம்எல் நம்ம அதை பயன்படுத்தலாம். அல்லது மூலக்குடார தைலம் அப்படின்னு சொல்லி சித்த மருந்து கடையில் கிடைக்கும். ஆமணக்கெண்ணெய் கடுக்காய் பிஞ்சின் மூலமாக செய்யக்கூடியது. அந்த மூலக்குடார தைலத்தை வந்து இரவு படுக்கும் பொழுது அல்லது காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ஆறு மணிக்கு வயதுக்கு தக்கவாறு ஐந்துலேருந்து பத்து மில்லி தொடர்ந்து நம்ம சாப்பிட்டோம்னா அந்த ஆசனவாய் வெடிப்பு, ஆசனவாய் புண்கள் வந்து ஏற்படாமல், மலக்கட்டு ஏற்படாமல் கண்டிப்பாக அது நம்மளை பாதுகாக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.